Ratchasan படத்தில் பள்ளி பருவ பெண்களாக அபிராமி மற்றும் raveena daha என்னும் இரு பெண் பிள்ளைகள் நடித்திருப்பார்கள். அபிராமிக்கு இருபத்தி ரெண்டு வயதாகிவிட்டது. ஆனால் ரவீனாவிற்கு இப்போதுதான் பத்தொம்போது வயதே ஆகிறது. ஆனாலும் raveena daha இந்த வயதிலேயே கவர்ச்சிக்கு தாவிவிட்டார் என்பது அவர் சோஷியல் மீடியாவில் பதிவேற்றும் ஃபோட்டோக்களை வைத்தே நாம் தெரிந்து கொள்ளலாம். இவர் பதினெட்டு வயது முன்பே ஃபோட்டோக்களை கிளாமராக போஸ்ட் கொடுத்துள்ளார் என்பது இன்னமும் குறிப்பிடத்தக்கது. ஏன் இப்படி இந்த வயதிலேயே கவர்ச்சி பக்கம் மாறுகிறார்கள் பிள்ளைகளில் என்று ரசிகர்கள் நடிகைகள் திட்டத் தொடங்கியுள்ளனர். இதனால் என்னத்தான் நடிப்பு என்பது அவர்களின் இஷ்டம் என்றாலும் சிலர் தங்கள் வீட்டு பெண்களைப் போல பாசமாக திட்டி வருத்தம் அடைகிறார்கள் என்பதுதான் நிதர்சனமான உண்மை. எது எப்படியோ அவர்கள் நடிப்பதை குறைக்கப் போவதில்லை. ஆதலால் நாம் தான் எதுவும் பேசாமல் இருக்க வேண்டும் என்பதே இந்த பதிவின் நிதர்சனமான உண்மை. raveena daha உண்மையிலேயே சீரியலில் நல்ல நடிப்பை காட்டிட்டு வராங்க. அதுபோல் தன்னுடைய ரியாலிட்டி ஷோலையும் அவருடைய நல்ல டான்ஸையும் நம்ம ரசிக்கும்படியாக இருக்குது. ஆனாலும் இந்த பெண் ஏன் தான் இப்படி சோஷியல் மீடியாவில் தன்னுடைய கவர்ச்சியான புகைப்படங்களையும் தன்னுடைய முன்ன முன் அழகுகளையும் தெரியும்படி அனைவருக்கும் காட்டும்படி மீதான ஃபோட்டோக்களை வெளியிட்டு வருவது ஒரு சில ரசிகர்களுக்கு வருத்தமடைய வைக்குது. இருந்தாலும் ஒரு சில டூ கே கிட்ஸ் பார்த்திங்கன்னா இதெல்லாம் ஒரு சர்வ சாதாரணப்பா, இந்த காலத்தில் ரவீனா நல்லா தானே பண்ணுறாங்க, இதில் ஒன்றும் தப்பு இல்லையே, இதை நீங்கள் தவறான கண்ணோட்டத்தில் ஏன் பார்க்குறீங்கன்னு சொல்கிறாங்க. ஒரு சிலர் இப்படி தொப்புள்ளெலாம் தெரிகிற மாதிரி தன்னுடைய முன்னழகை எடுப்பாக தெரியும் விதமான ட்ரெஸ்ஸை போடுறது தப்பு இல்லையா, உங்கள் வீட்டு பிள்ளைகளெல்லாம் நீங்கள் இப்படி தான் பார்ப்பீங்களா, இப்படி தான் போடுற சொல்லுவீங்களா ட்ரெஸ்ஸுன்னு சொல்லி சோஷியல் மீடியாவில் இவருக்காக அடிச்சுக்கிறாங்க. இவரை பற்றி உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணிவிட்டு இந்த வீடியோவுக்கும் ஒரு லைக் பட்டனை தட்டிட்டு போங்க.
மேலும் வீடியோக்களுக்கு நமது தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள்.